இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. என் தங்கைக்கு முதல் குழந்தை பிறந்து ஏழு வருடங்கள் ஆயிற்று. ஏழு வருடங்களுக்கு அப்புறம் கன்சீவாக இருந்தா. நான் விண்ணப்பம் எழுதும் போதெல்லாம் அவளுக்கு தொடர்ந்து நான் விண்ணப்பம் எழுதி போட்டுக்கிட்டே இருப்பேன் சுகப்பிரசவத்திற்காக. இப்போ போன வாரம் புதன்கிழமை குழந்தை பிறகு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தோம். நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அவளுக்கு சுகப்பிரசவத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ரெட்டிப்பான நன்மை திறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு கோடான கோடி நன்றி. என் கப் என் கணவருக்கு கப்பல் வேலை கிடைத்ததற்கும் கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி தொம்மையம்மாள் சொல்கிறாங்க, தூத்துக்குடியிலிருந்து. எனது உயிர் தோழி ஒருவர், அவர் இந்து சகோதரி, அவருக்கு ஐந்து வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்தால் நான் தோழிக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபிப்பேன். இப்போது சகோதரி மூன்று மாதம் கருவுற்றிருக்கிறாள். மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்று இறைவார்த்தைக்கிணங்க நல்ல மகப்பேற்றை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரன் கெனிஸ்டன் சொல்கிறாரு, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து, நான் வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் மருத்துவமனைக்கு எல்லாம் செல்லவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து வயிற்றில் போட்டு உள்ளேயையும் குடித்தேன். பூரண சுகம். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி தொம்மையம்மாள் சொல்கிறாங்க, ரெண்டாவது சாட்சி. எனது வீட்டின் பக்கத்தில் ஒரு முஸ்லீம் சகோதரி, அவருக்காக நான் ஏற்கனவே ஜெபித்தேன். இரண்டு குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறது. ஆனாலும் மூன்றாவது உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும் என்று அக்கம் பக்கத்தார் கூறினார்கள். நான் அவருக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது சகோதரி மூன்றாவதாக அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். என் முகத்தில் உள்ள முக்காட்டை களைந்து மகிழ்ச்சி என்னும் ஆடையால் என்னை மூடிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரன் ஆக்கா சொல்கிறாரு, ஆத்தூரிலிருந்து, எனக்கு ஒரே தலைவலியாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திலிருக்கு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி தொம்மையம்மாள் மூன்றாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மகன் கீழே விழுந்து ஒரே மூச்சு திணறலாக இருந்தது. நான் மருத்துவமனைக்கு செல்லாமல் பிரதரிடம் ஜெபித்தேன். இப்போது என் மகன் பூரண சுகத்துடன் இருக்கிறான். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்று இறைவார்த்தைக்கிணங்க என் மகனை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி சுமதி சொல்கிறாங்க, என் மகன் ஜான் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அனிதா சொல்கிறாங்க, எனது மகள் ஜாப்ரினா ஜாப்ரினாவிற்கு நல்ல ஒரு திருமண வரனை தேர்ந்தெடுத்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி பார்பரா சொல்கிறாங்க, எனது கணவருக்கு ஒரு பைக் வேண்டுமென்று நான் ஏசப்பாவிடம் உருக்கமாக மன்றாடினேன். உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன், உன் திட்டங்களை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் என்று இறைவார்த்தை கிணங்க என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் கணவருக்கு பைக்கை வாங்கி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சர்மிளா சொல்கிறாங்க, ஆலந்தலையிலிருந்து, எனது மகள் அர்ச்சயா பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் ஐநூற்றி பனிரெண்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாள். ஞானம் குறைவுள்ளவன் என்னிடம் வரட்டும், நான் அவனுக்கு ஞானத்தை ஊற்றுவேன் என்று இறைவார்த்தை கிணங்க ஞானத்தினால் நிரப்பி வழிநடத்தி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சர்மிளா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது மகளுக்கு காலேஜியில் நல்ல சீட்டு கிடைக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெயபுஷ்பம் சொல்கிறாங்க, எனது மகன் மூன்று வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். இப்போது கப்பல் ஏறிவிட்டான். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவார்த்தை கிணங்க என்னுடைய தேவையை அறிந்து சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி இன்னோசென்ட் சொல்கிறாங்க, தூத்துக்குடியிலிருந்து, எனது பேரன் டிராவிஸ் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முன்னூற்றி தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெறச் செய்த என் வெற்றி வேந்தனாகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி டயானா சொல்கிறாங்க, எனது மகன் எல்பன் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முன்னூற்றி தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெஸ்மின் சொல்கிறாங்க, என் கணவர் வெளிநாட்டிற்கு போவதற்கு ஒரே தடையாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து என் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என் கண்ணீருக்கு பதில் தந்து என் கணவரை எந்த ஒரு ஆபத்துமின்றி வெளிநாட்டிற்கு அனுப்பினார். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்க எங்களுக்கு இரட்டிப்பான ஆசிர்வாதத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.